அமெரிக்கன் சாப்ஸி நூடுல்ஸ் செய்ய போகிறேன். அதுக்கெல்லாம் தேவையானதெல்லாம் பிக் பாஸ்கெட்டில் வாங்கிட்டேன். கேரட்டு, கேப்சிகம், கலர் கேப்சிகம் வாங்கலை, ரொம்ப ரேட் அதிகமாக இருந்துச்சு. மாற்றாமே எல்லாம் சொல்லிட்டு உக்காந்துருக்கேன். கேரட்டு, கேப்சிகம், அதுக்கப்புறம் இது வந்து இந்த சைனீஸு, அதுவும் ஒன்று வாங்கிக்கிட்டேன். மஷ்ரூமு நம்மளுக்கு என்ன தேவையோ அதை போட்டுக்க வேண்டியது தான். பீன்ஸு, ப்ரொக்கோலி எல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது. அதனால் அதெல்லாம் அவனுக்கும் ரொம்ப அது பிடிக்காதுன்னு விட்டுட்டேன். இங்கே வந்து ப்ளைன் நூடுல்ஸும் பிக் பாஸ்கெட்டில் தான் போட்டிருந்தேன். இப்போ நமக்கு வந்து இஞ்சியும் பூண்டும் வேணும். பூண்டு வந்து அப்போயே நான் உரித்து வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம இஞ்சியை கழுவி எடுத்துப்போம். இன்னும் நிறைய வேலை இருக்குது இன்றைக்கி. மத்தியானம் போய் இந்த செடியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்ததில் கொஞ்சம் இதெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ண முடியாமல் போயிட்டு நூடுல்ஸ்லேருந்து எடுத்து கொஞ்சம் உடச்சி வச்சுருக்கேன். இந்த நூடுல்ஸ் வேக வைக்கிறப்பங்க ஒவ்வொரு தடவையும் இந்த டவுட் எனக்கு வந்துடும், இது போதுமா, இது போதுமா, இது போதுமா அப்படின்னு. என்னமோ இது கொஞ்சம் வெந்து வந்தோன்னே கொஞ்சம் நிறையா வரும், பார்த்துக்கலாம் அப்படின்னுட்டு இவ்வளவு தான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ரெண்டு இது 1 கிலோ வந்திருக்கு. இதில் ரெண்டு இதில் ஒரு இதில் வந்து ஓரளவு பாதி போட்டுட்டேன். நம்ம இதை வேக வச்சு முதல்ல சாய்க்கு ரெடி பண்ணிவிட்டு மீதி எவ்வளவு இருக்கோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வேறு தோசை ஊற்றிக்கிட்டு சாப்பிட்டுக்க வேண்டியது தான். தண்ணியும் இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்குது. இது நிறையா நான் வந்து நிறையா தடவை இது செஞ்சுருக்கேன். ஏன்னா சாய் என்னெல்லாம் அடிக்கடி அவனுக்கு சாப்பிட கொடுக்குறோமோ அதெல்லாம் நான் அப்பப்போ செய்கிறது வீடியோ போட்டுட்டு தான் இருப்பேன். அது மாதிரி தான் அதில் ஒரு டிஷ்ஷு தான் இதுவும். நேற்று சொல்லிகிட்டு இருந்தான் அவனுக்கு என்ன சாய் சாப்பிட வேணும்னு கேட்டதுக்கு சிரிச்சுக்கிட்டே விளையாட்டா எனக்கு அமெரிக்கன் வேணும்ப்பா அப்படின்னா. சரி, அது என்ன பெரிய கம்ப சித்திரமா, ஏதோ செஞ்சிடலாண்டான்ட்டு இன்றைக்கி நம்ம கோதாவில் இறங்கியாச்சு. இதில் ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டோன்னா. ஆனால் இதை மட்டும் வந்து நம்ம பாட்டுக்கு போயிட்டு வேறு வேலை செய்யக்கூடாது. இதை போட்டு கிட்டக்கே இருந்துட்டு கொஞ்சம் லைட்டாக வேகும், ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வச்சுங்களேன் கணக்கு. அதுக்குள்ளே வந்து நம்ம இதை எடுத்து வடிகட்டுறணும். அதுக்குள்ளே நம்ம வடிகட்டியை எடுத்துப்போம். வடிகட்டுறது வந்து இந்த இது வந்து சாம்பாருக்காக நுணுக்கி வச்சேன், இதுவும் அப்படியே கிடக்கு. ஒரு வேலை ஆக மாட்டேங்குதுங்க.
ஒரு வேலை செய்கிறது, அப்புறமா போய் ஏதாச்சும் உக்காடுறது, வீடியோ பார்க்குறது, அப்புறம் நம்மளுக்கு நம்ம வீடியோ அப்லோடு பண்ணுறதுக்கு வேலை செய்கிறது, இதுதான் சரியாக இருக்குது. இது வந்து ஏன்னா நம்ம வந்து எண்ணெயில் வந்து டீப் ஃப்ரை வேணாலும் செய்யலாம், இல்லை தவா ஃப்ரை வேணாலும் செஞ்சுக்கலாம். அந்த மொறு மொறுன்னு கர கரன்னு இருக்கிற இது வந்து கொஞ்சம் சாஃப்டாக வந்துடணும். ரொம்ப வேக வச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், எண்ணெயை நல்லா குடிச்சிக்கிட்டு மத மத மதன்னு வேவும் எண்ணெயில். நூடுல்ஸ் வந்துங்க இப்போல்லாம் நல்லா வரவே மாட்டேங்குது. என்னமோ இந்த பிக் பாஸ்கெட்டில் என்ன காட்டுறாங்களோ அதுதான் வாங்க வேண்டியதாக இருக்குது. அது இப்போல்லாம் யாரும் ரொம்ப பாருங்களேன், இப்படி வச்ச உடனே இன்னும் வேகவே இல்லை, நல்லா புட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். ஏன்னா அதில் வந்து அந்த நூடுல்ஸ் மாதிரி ரொம்பவும் வெந்துடக்கூடாது, அதுக்காக வேகாமல் மொறு மொறுன்னு எடுத்து அப்படியும் வச்சிடக்கூடாது நம்ம. ஓகே, இப்போ வந்து நான் வந்து இதில் என்னோடய ஸ்டாண்டை வேறு போட்டு நம்ம இதில் தான் வடிகட்ட போகிறோம். அதனால் இவங்களெல்லாம் தூக்கி நம்ம இங்கே வச்சுருவோம். டைகருக்கு அப்புறமா குழம்புக்கு இதுக்கெல்லாம். இது வந்து கொஞ்சோண்டு இந்த இது ஸ்ப்ரிங் ஆனியன் வெங்காயத்தாள் வாங்கியிருக்கேன். வந்து இதை நல்லா இது பண்ணிவிட்டு இங்கேயே வச்சுருவோம். அப்படியே தூக்கி நம்ம வடிகட்டிக்கலாம். நான் வந்து ஸ்டாண்டு எடுத்துகிட்டு வந்து போட்டால் தான் காய்கறியெல்லாம் கட் பண்ண முடியும். சாய் வந்து டியூஷன்லேருந்து போய் வேறு கூட்டிகிட்டு வரணும். கொஞ்சம் தான் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இதுதான் சரியான அளவுங்க. பார்ப்போமா? இப்போ வந்து அது உடையில பாருங்கள், முந்தி உடஞ்சி உடஞ்சி இப்படியே விழுந்துச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் அதை இப்படி கட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துட்டோம்னா அந்த சூட்லேயே கொஞ்சம் அது வேகும். நான் இதில் வந்து இப்போ இது போட்டுட்டேன், உப்பு போட்டுட்டேன். அதனால் இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கரண்டி எண்ணெயும் ஊற்றி ஒரு கிளற கிளறிடுவோம். ஒரு கிளற கிளறிட்டு அப்படியே வடித்து ஊற்றிடலாம். இப்போ ஸ்டாண்டு இல்லாமல் தான் நான் எதை பயன்படுத்தி ஸ்டாண்டு வைக்கிறதுன்னு தெரியல எனக்கு. ஏதோ ஒன்று வைக்கிறேன் ஒரு ஸ்டாண்டில். இப்போ போய் நான் அதை வடிகட்டிட்டு வந்துடுறேன். வடிகட்டிட்டு வந்து அதுக்கப்புறமா இதெல்லாம் கட் பண்ணணும்.
ரொம்ப கொஞ்சமாக தான் வச்சுருக்கிறேன். இதை வடிகட்டணுன்னு பார்த்தா நூடுல்ஸ் ரொம்ப இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஓகே, இருக்கிறது இருக்கட்டும். அதுக்கப்புறம் வேணால் நம்ம இன்னும் கொஞ்சம் செஞ்சுக்கலாம். Thank you friends, லைட்லாம் போட்டிருக்கீங்க. என்னோடய ஸ்டாண்டு வந்து எடுத்து எந்த நிலமையில இருக்குன்னு காட்டுற பாருங்க. ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் அதை வச்சு செய்ய முடியுமான்னு தெரில. அது என்ன ஆயிடுச்சுன்னா, நானும் செல்லட்டேப்பு என்னென்னமோ சுற்றி போட்டு பார்த்தேன், ஒன்றும் சரியாக வரல. இந்த லெவலில் இதை பாருங்க, இதில் வந்து இது அப்படியே விட்டு போய் இப்படி ஆடுது. இது எங்கே வச்சு நான் எப்படி ஸ்டாண்டு போடுறதுன்னு எனக்கும் ஒன்று புரியல, நிற்குமானோ தெரியல. அந்த செலட்டேப்பில் ஏதாச்சும் கொஞ்சம் ஒரு நாள் இப்படி தான் போட்டு வச்சுருந்தேன், டொப்புன்னு கீழே வந்துட்டு. அது ஏன்னா அந்த இடத்துல போய் நல்லா செட் ஆக மாட்டேங்குது. அந்த இன்னொரு ஸ்டாண்டு வந்து நல்லா செட் ஆக மாட்டேங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒன்று ஒன்றா முதல்ல இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு, இஞ்சி பூண்டு வெங்காயம் இதெல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் ஒவ்வொரு வெஜிடபிள்ஸு, சோயா சாஸு, வினிகர் கொஞ்சம், டொமேட்டோ கெச்சப்பு, சில்லி சாஸு எல்லாம் போட்டு கார்ன்ஃப்ளவர் கரைச்சி வேக வச்சு இறக்க வேண்டியது தான். அங்கே எந்த அளவுக்கு தெரியுது நான் செய்கிறது என்னன்னு எனக்கே ஒன்றும் புரியல. ஓகே, இதில் துருவிக்கிட்டோன்னா நல்லா வாயிலையும் கடிபடாமல் நல்லா வரும். இப்போ வந்து அது கொஞ்சம் ஆறினோடனே அந்த நூடுல்ஸ் எடுத்து கார்ன்ஃப்ளவரு, மிளகுத்தூள் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் வச்சுக்கிட்டோன்னா அதுவும் அப்படியே எண்ணெயில் நம்ம பொரிச்சிக்கலாம். இந்த பக்கம் அப்படியே நம்ம அந்த சாஸ் ரெடி பண்ணிடலாம். சாஸ் ரெடி பண்ணிட்டா வேலை முடிஞ்சிடுச்சு. அது பொரிச்சு எடுத்துக்கிட்டு அப்படியே ஊற்றி சாப்பிட்ற வேண்டியதான். ஆனால் நான் வந்து என்னோடய லைவில் வந்து இது ஃபுல்லு முடிப்பேனா என்னன்னு எனக்கே தெரியல. ஏன்னா நான் இடையில டியூஷன்லேருந்து கூப்பிட்டுட்டு வரதுக்கு நான் வெளில வேற கிளம்பணும். கோச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப எட்ட நின்று பேசுகிறேன்னா உங்களுக்கு கேட்குதா கேட்கலையா எனக்கு ஒன்றுமே தெரில. Hello hello hi Abdul, hello Abdul, hello hello hi.
நம்ம கத்தியிலே வேணாலும் கட் பண்ணிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு என்னமோ இந்த இஞ்சி துருவுறது மட்டும் இதில் செஞ்சால் தேவலான்னு அதை துருவ ஆரம்பித்தேன். சரி அப்புறம் என்ன இதையும் இதிலே போட்டுருவோன்னு அப்படியே போட்டுட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் பூண்டு வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை பற்றி நம்ம அப்புறமா பார்ப்போம். ஏன்னா நான் வந்து இங்கே நிற்கிறப்ப எனக்கு கேமரா தெரியல. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், டிஷ்வாஷர் வேறு போய் ஆஃப் பண்ணிட்டு வரேன். அவன் கத்த ஆரம்பிச்சிட்டான். ஓகே, அது வந்து நான் வந்து அது ஆட்டோமேட்டிக் ஓப்பன் மோடில் தான் போட்டிருக்கிறேன். அதனால் அது தானாக ஓப்பன் ஆகிடும். இப்போ வந்து நமக்கு வந்து கடாய் தான் வேணும். எப்பா நீ ஓப்பன் பண்ணப்பா, ஏன்பா ஓப்பன் மோடில் இருக்கிறப்ப இந்த கற்று கத்துற நீ வேற. அது பாட்டுக்கு பீப் சவுண்ட் விட்டுட்டே இருக்குதுங்க. அதுக்கு ஏதோ ஒரு கணக்கு போல இருக்குது, இத்தனை சவுண்டு விட்டால் தான் அது திறக்கணும்னு. ஓகே, கத்தி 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 இதை பற்ற வச்சுட்டேன். கொஞ்சம் அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சுப்போம். அதுக்கு இடையில வந்து ஏன்னா இவர் வந்து இந்த நூடுல்ஸ் வந்து ரொம்ப அப்புறம் கட்டியாக போயிடும். அதனால் நம்ம ஒரு தாம்பாளத்தில் கொட்டி நம்ம எடுத்தோம் பாருங்கள், அந்த தாம்பாளத்திலே கொட்டி கார்ன்ஃப்ளவரை நான் ஏன்னா ஸ்டாண்டோட ரெண்டு லைட்டு தான் எரியுது. ஆனால் அப்படியே என்னமோ இதுவே தெரியல. அத்தாச்சி நலமா? வணக்கம் வணக்கம். பசங்க நலமா? எல்லாம் நலம். உங்கள் வீட்டில் எல்லாரும் நலமா? நீங்கள் நலமாக இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் என்ன டின்னரு? அத்தாச்சி எந்த ஊர்? நீங்கள் முதலே வந்திருக்கீங்க, உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். நீங்களும் எனக்கு பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே தான் வந்தால் சொல்லிக்கிட்டு உக்காந்துருப்பீங்க நீங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாட்டுக்கு கொஞ்சம் வேலையை பார்ப்போம். அப்பப்போ கமெண்ட் பார்த்துக்கிட்டு. ஆமாம் ஆமாம், அதான் நான் தான் சொல்கிறேனே, ஏற்கனவே லைவுக்கு வந்திருக்கீங்க. அப்புறம் புதுசாக எல்லாம் ஒவ்வொரு தடவையும் இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டா இருக்க முடியும். இப்போ என்ன முறைங்கிறது தான் ரொம்ப முக்கியம் நமக்கு. Thank you friends, thank you friends. இப்போ வந்து கொஞ்சம் மிளகுத்தூள் தூவிக்குவோம். நான் ரொம்ப எப்போதும் போட மாட்டேன். ஆனால் இப்போ வந்து இந்த தடவை செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வீடியோலாம் பார்த்தேன் பாருங்களேன், அதில் வந்து கொஞ்சம் போட்டுக்க சொல்கிறாங்க. நான் என்ன நினப்பேன்னா, இது வந்து டீப் ஃப்ரை பண்ணுவேன்னா அப்போ வந்து இந்த மிளகெல்லாம் என்ன செய்யும், கரிஞ்சி தான் போவோம் அப்படின்ட்டு நான் சாஸில் மட்டும்தான் மிளகுத்தூள் போடுவேன். இப்போ என்னமோ இதெல்லாம் இப்போ பார்த்த வசி போடுறேன். அப்புறம் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து போட்டுப்போம். இது வந்துங்க ஒரு கிளிப்பு போட்டு வச்சுருந்தேன். அந்த கிளிப்புனா இதோட டென்ஷன் தாங்காமல் அப்படியே விட்டு போச்சு. இப்போ வந்து நம்ம இதில் இன்னும் கொஞ்சம், ஏன்னா இதுதான் வந்து இந்த திரும்ப வந்து மொறு மொறுன்னு நல்லா வரும். ஹாய் ஹாய் ஹபீஷமன், என்ன உண்மை ஒன்றும் எனக்கு படிக்க கூட தெரில, போங்கப்பா. என்னமோப்பா, வணக்கம்ப்பா, வந்ததுக்கு மிக்க நன்றி. கண்ணாடி போட்டுக்கிட்டு வரலையா, அதனால் HABE ஹபீஷமன், ஓகேவா? தப்பாக படித்தா கோச்சிக்காதீங்கப்பா. ஏன்னா இந்த பாட்டிக்கிட்ட கொஞ்சம் கண்ணாடி போடலை இப்போ இந்த பாட்டி, ஓகேவா? அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. பாட்டி ஏதோ படிக்கிறாங்க, நம்ம பேரை இப்படி சொல்லிட்டாங்களேன்னு நினச்சிக்காதீங்க. இப்போ போய் நான் கண்ணாடியெல்லாம் எடுத்துகிட்டு வரத்துக்கும் எனக்கு அது பேக் உள்ள வேறு ஊருக்கு போனேன்னா எந்த பேக்கில் வச்சுருக்கேன்னு கூட தெரில. காலையிலேயே மொபைல் பார்க்குறப்ப கூட நான் வந்து கண்ணாடி எடுப்போன்னு நினச்சேன். அப்பையும் ஒரு சோம்பேறித்தனம் எடுக்கலை. Thank you friends. Like போட்டவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி. கமெண்ட் போட்டவங்களுக்கும் நன்றி. இப்போ வந்து இதை இந்த மாதிரி நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டு உதுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம இந்த பக்கம் சாஸுக்கு போயிடுவோம்.
ஓகேவா? இப்போ வந்து இந்த இதை வந்து நான் கொஞ்சம் இதில் தான் போட்டாகணும் ஸ்டாண்டில். அதனால் கமெண்ட் வந்து ரொம்ப படிக்க முடியலன்னா கோச்சிக்காதீங்க. இந்த ஸ்டாண்டு வேறு நான் உங்கள்கிட்ட காட்டினேன். அதோட உயிர் வந்து ரொம்ப ஊசல் ஆடிக்கிட்டு இருக்குது. எப்போ அந்த இன்னொரு பக்கம் புட்டுக்கிட்டு விழுந்துருமோன்னு. ஓகே, வந்து என் மொபைலே இதனால் ஏதாச்சும் ஆகிடுமோன்னு பயமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை நறுக்கிப்போம். இந்த மாதிரி மெல்லிசாவும் நறுக்கி போடலாம். அப்படி இல்லைன்னா கேப்சிகம் போடுவோம்ல கொஞ்சம் ஒரு ஸ்கொயர் ஸ்கொயராக, அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். எடுத்து சாப்பிட்றதுக்கும் அந்த வெங்காயம் அது நல்லாயிருக்கும். நான் இப்போ ரெண்டாம் கட்டானா மாட்டிக்கிட்டேன். ரெண்டாம் கட்டான்னு கிடக்குறேன். என்னன்னு வச்சுங்க, அந்த மெயின் ரோட்டில் அவனை தனியாக வரக்கூடாதுன்னு ரொம்ப கண்டிஷனாக சொல்லிட்டு வந்திருக்கேன். டியூஷன் முடிஞ்சு நீ இங்கே தான் இருக்கணும், நான் வந்த பிறகு தான் நீ வரணும்னு சொல்லியிருக்கேன். அதனால் புள்ள வந்து வரமாட்டான், அதுலேருந்து நான் போய் தான் வருவான். இப்போ நான் வந்து இங்கே வந்து இந்த மாதிரி உக்காந்துருக்குறேன். இங்கே வந்து இதெல்லாம் ஆரம்பிச்சுட்டு லைவை போட்டுட்டு இப்போ என்ன செய்கிறது நம்ம? இது வேறு இங்கே எனக்கு வைக்க வேறு ஒழுங்காக இடம் இல்லை. உங்களுக்கு இதை நல்லா போடுவோன்னு பார்த்தேன். தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேவா? இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பூண்டு போட்டுக்கணும். பூண்டு வந்து நீங்கள் வந்து இதோட ரெசிபி வேணும்னா என்னோடய சேனலில் இருக்குது. இது ஒன்றும் இல்லை, அவ்வளோதாங்க. இதெல்லாம் வதக்கிட்டு காய்கறியெல்லாம் நல்லா ஜூலியானா கட் பண்ணிங்க, நல்லா நீட்டாக கட் பண்ணிங்க. கட் பண்ணிக்கிட்டு அதை போட்டு அதுக்கப்புறமா இந்த sauce, soya sauce, chilli sauce, tomato ketchup எல்லாம் ஊற்றி டேஸ்ட்டு பார்த்து கார்ன்ஃப்ளவர் கரைச்சி ஊற்றி உப்பெல்லாம் டேஸ்ட்டு பார்த்து மிளகுத்தூள் போட்டு வினிகர் போட்டு எல்லாத்தையும் வேக விட்டுட்டு அப்புறம் மாவு கரைச்சி ஊற்றி திக்காக ஒரு சாஸ் மாதிரி, ஒரு சூப்போட கொஞ்சம் திக்காக இருக்கணும். ஏன்னா அந்த நூடுல்ஸில் நம்ம அதை அப்படியே போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நான் வந்து ஃபுல்லாக வந்து ரெசிபி இந்த லைவில் நான் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து சாயை கூப்பிட போகணும்ல, அவனுக்கு அப்புறம் வந்து தான் நான் மீதி இருக்கிறத செய்யணும். ஓகே, கொஞ்சம் எண்ணெய் பத்தாது மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஊற்றிப்போம்.
காய்கறியெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா கழுவிக்கிறேன். தண்ணி சத்தமாக இருக்கும் உங்களுக்குன்னு நினைக்கிறேன். கேரட்டு எல்லாம் வேற இந்த பையில வேற கட்டி கொடுத்துட்றாங்களா, அதில் வேற ஒரு முடிச்சு வேற இருக்கா, அதனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இந்த காய், இந்த ஸ்டாண்டு எல்லாம், இந்த ஸ்டாண்டை வேற அசைக்கக்கூடாது, நம்ம மொபைல் விழுந்துரும், காயெல்லாம் போய் உள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கு. என்ன செய்யறது? ஏன்னா வந்து நான் என்னமோ ஒரு ஐடியா இல்லாமல் டக்குன்னு லைவில் வந்துட்டேன். நம்ம வந்து வீட்டிலே நான் இருந்து கண்டினியூவாக செய்கிற மாரி இருந்து வந்திருந்தேன்னா ஒன்றும் இல்லை. இப்போ பாதியிலே போகிற மாதிரி இப்படி வந்துட்டோமே அப்படின்னா எனக்கு கவலையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து என்னை யாரும் திட்டாதீங்க, இப்படி பாதியிலே அந்த டிஷ்ஷை முடிக்காமல் விட்டுட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சுன்னா எப்படியும் அப்படி தான் ஆகிடும். ஏன்னா டைம் வந்துங்க இந்த டைமுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்மளோட நிலமை அது பாட்டுக்கு ஓடுது, நம்ம அது வேகத்துக்கு ஓட முடியல. நான் இன்னும் வந்து இப்போ தான் கேரட்டு கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஸ்லைஸாக என்னால் வேறு இப்போ அவசரத்தில் மெல்லிசாக கட் பண்ண முடியல. இந்த அருவாமனைன்னு வச்சுங்களேன், கையை கட் பண்ணிக்கிட்டாலும் பரவாயில்லன்னு நல்லா கட் பண்ண முடியுது. இது கத்தி வேற எல்லாம் விளக்கெண்ணையாக இருக்குது. வெண்ணெயாச்சும் வெட்டுமா வெட்டாதான்னு தெரில, அப்பப்போ போயிடுதுங்க அதில் இருக்கிற சொனை. இப்போ வந்து நான் என்ன செய்ய போகிறேன், நீட்டு நீட்டாக இதிலே கட் பண்ணி பார்க்க போகிறேன். இந்த சிப்ஸில் வெட்டுவோம்ல, அதில் அது என்னென்னா ரொம்ப நூல் மாதிரி வருதா, அது வந்து சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குமோ என்னமோ தெரிலன்னு இதில் கட் பண்ணேன். அது பார்த்தா ரொம்ப நீட் நீட்டாக இருக்குது. ஏன்னா அவங்க பசங்க வந்து இவ்வளவு மொத்தமாக இப்படி போட்டோன்னு வச்சுங்க, அதனால் இது முதல்ல மொத்தத்தெல்லாம் தூக்கி போட்டு வதக்குவோம் நம்ம நல்லா, ஓகேவா?
இதுதான் என்னோட ஜூலியானா. ஜூலியானா என்னவோப்பா, ஏதோ அந்த ரெசிபி முறை தான் நமக்கு தெரியும். ஆனால் அந்த அளவுக்குலாம் நான் பெரிய செஃப்பு கிடையாதுல்ல, அதனால் அப்படி இப்படி தான் இருக்கும். நான் இன்னும் வந்து ஒரு 5 நிமிஷம்தான் இங்கே இருப்பேன். அப்படியே சமையலையும் விட்டுட்டு போயிடுவேன். ஏன்னா சமையல் ஆஃபு எல்லாம் விட்டுட்டு என் பேரனை போய் கூட்டிகிட்டு வந்து தான் அதுக்கப்புறமா நான் வந்து செய்யணும். இன்னும் வந்து என்ன செய்யணும், இன்னும் வந்து நான் அது பேர் என்ன, மஷ்ரூம் கட் பண்ணணும். நிறையா வேலை இருக்குது. கோசுக்கு பதிலாங்க இந்த கீரை தான் போடுறேன். இதில் கொஞ்சம் சிறு கசப்பு இருக்கும், அது வேற என்ன செய்வான்னு தெரில. இதை ஏன் போட்ட அப்படின்னு சொல்கிறவனா என்னன்னு தெரில. ஓகே, இதுதான் நம்ம வந்து கோசுக்கு பதிலாக போட்டிருக்கோம், கேபேஜுக்கு பதிலாக. இது வந்து அந்த சைனீஸ் சூப்லலாம் போட்டிருப்பாங்க. சரி, அதனால் கொஞ்சம் போடுவோமே அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆசை வந்துச்சு. இன்னும் வேறு நான் ஒரு மடத்தனமாக வேலை செஞ்சிட்டு இருக்கிறேன். இப்போ மஷ்ரூமை முதலே போட்டிருந்தாலும் கொஞ்சம் அது நல்லா இருக்குமா. இப்போ அதை விட்டுட்டேன். இப்போ தான் என்னோடய புத்திக்கு எட்டுது. அது ஏதோ கொஞ்சம் தானே போட போகிறோம். ஒரு 2 மஷ்ரூம் போடவா 3 போடவான்னு தெரில. சைஸ் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. அதனால் அந்த கீரையெல்லாம் அவ்வளோதான். அதுக்கு மேலே போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சாஸ் வந்து கசந்து போயிடும். இந்த சாஸையாச்சும் முழுசாக வச்சுட்டு போனேன்னா பரவாயில்ல, லைவ் வந்து நான் கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ண மாதிரி கொஞ்சம் மனசு சந்தோஷமாக இருக்கும். அடப்பாவுமே இந்த டைம் இப்படி ஓடுதே, இப்படி திரும்பி பார்த்தா 35, இப்படி ஒரு நான் அரிஞ்சு போட்டுட்டு திரும்பி பார்த்தா 40, இப்படி ஓடுது டைமு. பீன்ஸே போடலை இன்னைக்குன்னா. சரி போ, அது வேற, இப்போ அதுக்கு டைம் இல்லை. கொஞ்சோண்டு கேப்சிகம் க்ரீனை மட்டும் போட்டுட்டு நம்ம ஓடுவோம். வந்து தான் இதில் வந்து soya sauce, chilli sauce, tomato ketchup, vinegar, salt எல்லாம் போட்டு வேக வச்சு கார்ன்ஃப்ளவர் கரைச்சி ஊற்றி இறக்கி அதை பொரித்து சாப்பிட்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கிளம்புற நேரம் எனக்கு வந்துட்டு எங்கள் பொண்ணு இந்நேரம் வந்திருந்தாலும் அவங்கள போய் கூப்பிட சொல்லலாம், இல்லை அவங்கள செய்ய சொல்லலாம். அவங்க செய்ய மாட்டாங்க, ஏன்னா நான் லைவ் வேறு போட்டுட்டேன்னா அதனால் கூப்பிட்றதுக்காச்சும் போய் டியூஷன்லேருந்து கூப்பிட்டுட்டு வருவாங்க. இப்போ அதனால் நான் தான் இதை பாதியிலே முடிச்சுட்டு விட்டுட்டு போகணும். வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். இதெல்லாம் வதங்கின பிறகு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு இன்னும் கொஞ்சம் என்ன காய்கறி போடுறதுன்னு தெரியல. மஷ்ரூம் தான் சேர்த்தா சேர்க்கலாம். நான் என்ன செய்கிறேன், வந்து மஷ்ரூம் வந்து கொஞ்சம் கட் பண்ணி நல்லா நிறையா வதக்கிட்டு அதில் போட்டு இதெல்லாம் ஊற்றி போடுவோமா, என்ன செய்கிறதுன்னு தெரியலையே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னோடய லைவுக்கு வந்து லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. இப்படி அம்போன்னு விட்டுட்டு போகிறேனே, அதுதான் மனசு கஷ்டமாக இருக்குது எனக்கு. எப்போதும் போட்டுட்டு நான் உட்காந்து டைம் ஓடலையேன்னு இருப்பேன். இன்றைக்கி வந்து நான் வந்து இங்கே பாதியிலே விட்டுட்டு போகிற மாதிரி ஒரு நிலமை. இந்த பாட்டிலெல்லாம் எடுக்க போனேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சோயா சாஸ் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு தான். இதையும் கொஞ்சம் நல்லா ஹையிலே வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் அடுப்பை நம்ம குறைச்சிப்போம். சோயா சாஸ் வந்து எல்லாமே நம்ம அளந்து ஊற்றிக்கிட்டா நல்லது தானே, அப்புறமா நிறையா போயிடும். இது ஒரு அரை தேக்கரண்டி ஊற்றிருக்கேன். நம்மள்கிட்ட வேறு பாட்டில் இல்லைன்னா எல்லாம் கொஞ்சம் ஷார்ட்டேஜாக தான் இருக்குது. இதெல்லாம் என்னென்ன வாங்கி வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சீக்கிரமாக பார்த்தா டேட்டு வந்து ஓகையான்னு ஆயிடுது. அப்போ வந்து நமக்கு வந்து அதை வேஸ்ட் ஆக்க வேண்டியதாக இருக்குன்னு பாக்கெட் வாங்கிட்டு இருந்தேன். பாக்கெட் வாங்கினாக்கா அது என்னமோ கொஞ்ச நாள் பிடிக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதெல்லாம் ஊற்றிட்டோமா? இதை வந்து இது இப்போ ஓரளவு வெந்துட்டு என்ன நம்ம வந்து இனிமேல் வந்து கார்ன்ஃப்ளவர் மட்டும் கரைச்சி ஊற்றிக்கணும்.
எல்லாம் கீழே பாட்டில் இருந்தது, அதனால் கொஞ்சம் அப்படியே வாட்டர் மிக்ஸ் பண்ணி கலக்கி எடுத்துட்டேன். Okay friends, thank you, tata, bye bye. இதில் வந்து நம்ம இதை அப்படியே மூடிடுவோம். மூடிட்டு வந்து என்ன பண்ணுவோம், கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சு அவனுக்கு சாஸு ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து பொரித்து கொடுக்க வேண்டியது தான். Okay friends, tata. பாதியில் விட்டுட்டு போகிறேன்னு என் மேலே கோச்சிக்காதீங்க, என்ன செய்கிறது. ஓகே, thank you, like போட்டிருக்கீங்க. இதையும் நம்ம இப்போ ஏதாச்சும் இன்னொரு தாம்பாளத்தை போட்டு மூடி வச்சுருவோம். வந்து தான் இந்த ஆயிலெலாம் வச்சுருக்கேன். இது காலையில் வச்சது தான். அந்த ஆயிலே எடுத்து கொஞ்சம் இந்த பேன் மாதிரி இருக்கிறதுல வறுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். Tata, bye bye, thank you. இதோட நான் வந்து இதோட தொடர்ச்சியை வந்து இது பண்ணி வீடியோவாக எடுத்து ஷார்ட்ஸில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். Okay, tata, bye bye, thank you.